தமிழ்நாட்டில் முதன்முறையாக Viruthunagar மாவட்ட நிர்வாகம் பள்ளி மாணவ மாணவியரின் ஆரோக்கிய நலனில் புது முயற்சியை கையாண்டு வருகிறது. மலரும் புன்னகை எனும் திட்டத்தின் கீழ் மாணவர்களின் எத்துப்பல் தெத்துப்பல் பிரச்சினைக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளின் உடல் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் இணைந்து மருத்துவ முகாம்களை நடத்தி வருகின்றன. இந்த மருத்துவ முகாம்களின் மூலமாக கண், காது, மூக்கு, தொண்டை, நுரையீரல் மற்றும் வயிறு சம்பந்தமான பொது பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகளும் தேவையான மருந்து மாத்திரைகளும் வழங்கப்படுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக Viruthunagar மாவட்டத்தில் மலரும் புன்னகை திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் சிறப்பு முகாம்கள் நடத்தி தெத்துப்பல் அல்லது பற்களின் சீரமைப்பு சரியாக இல்லாத முன்னூறு மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டு இலவசமாக பல் கிளிப்பு பொருத்தப்பட்டுள்ளது.
நான் வந்து பல்லு எத்திட்டு இருந்ததுனால ப புன்னகை மலர் திட்டத்துக்கு வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு. அது முன்னாடி வந்து எத்திட்டு இருந்துன்னு சொல்லி பிள்ளைங்க கிண்டல் பண்ணாங்க. இப்போ எனக்கு நல்லா சரியாயிருச்சு. அதனால எனக்கு கலெக்ட்ரு வந்து நன்றி.
இந்த சிகிச்சைக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் தனியார் மருத்துவமனை நிர்வாகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டு குழந்தைகளின் புன்னகையை மலரச் செய்துள்ளது Viruthunagar மாவட்ட நிர்வாகம்.
இந்த பசங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஃபாலோ அப்பும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஃபாலோ அப்பும் இந்த ஸ்கீம்லேயே நமக்கு கவர் ஆகுது. இந்த பிள்ளைங்களை வந்து நம்ம அங்கே கூட்டிட்டு போறதுக்கான பேருந்து வசதி, அவங்களுக்கான சாப்பாடு, கூட போற பேரண்ட்ஸ்க்கு உள்ள எல்லா வசதிகளுமே இந்த ப்ரோக்ராம்ல வந்து கலெக்டர் இலவசமா நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
லெவன்லேருந்து ஒரு sixteen years to seventeen years ஸ்டூடெண்ட்ஸை செக்ரிகேட் பண்ணி ஒரு கேம்ப் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ அந்த கேம்ப் வந்து டோட்டலாக நாங்கள் ஒரு six hundred to seven hundred ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்க்ரீன் பண்ணோம். இதில் வந்து ஒரு three hundred to four hundred ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டுச்சு. ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த அவுட்கம்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட் வந்து அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
தெத்துப்பல் சரி செய்வதன் மூலம் மாணவர்களுக்கு உள்ள தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை ஏற்படுவதாகவும் இத்திட்டம் சிறப்பான பலனை அளித்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கூறியுள்ளார். Sun News செய்திகளுக்காக Viruthunagar சாத்தூர் செய்தியாளர்கள் செந்தலைக்குமார் மற்றும் ஆனந்தகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.